சினிமா துறையில் பெண்கள் எதிர்கொள்ளும் பாலியல் வன்முறை குறித்து தற்போது பல உண்மைகள் வெளிவந்து கொண்டிருக்கின்றன. ஹேமா குழுவின் சமீபத்திய அறிக்கையினால் கடந்த காலங்களில் நடிகைகள் எதிர்கொண்ட துன்பங்களும் மீண்டும் வெளிச்சத்தில் வந்துள்ளன. இதுகுறித்து மூத்த பத்திரிகையாளர் சேகுவேரா அண்மையில் அளித்த பேட்டியில் நடிகை ஷோபனாவின் தற்கொலை தொடர்பான கருத்துக்களை பகிர்ந்துள்ளார். ஷோபனாவின் சகோதரி கூறியதாவது: என் அக்காவிற்கு அல்சர் பிரச்சனை காரணமாக துடிக்க வைக்கும் வயிறு வலி இருந்தது. அதே நேரத்தில் சிக்கன் குனியா எனும் நோய் தாக்கியதாலும் உடல்நிலை மோசமடைந்தது. மேலும் ஒரு காதல் தோல்வியும் ஒரு சேர வந்ததால் உடலும் மனதும் பாதிக்கப்பட்டு இறுதியில் தற்கொலை என்ற துன்பமான முடிவை எடுத்துவிட்டார். அதையடுத்து பல வதந்திகள் பரவத் தொடங்கின. சிலர் ஒரு பிரபல காமெடி நடிகரே ஷோபனாவின் தற்கொலையில் காரணம் என கூறியதாகும். அதேவேளை வடிவேலுவையும் இதில் இழுத்து பேசினர். இதனால் ஷோபனாவின் குடும்பம் பெரிதும் பாதிக்கப்பட்டதாகவும் நெகிழ்ச்சியில் வீட்டிற்குள்ளேயே தனிமைப்படுத்தப்பட்டிருந்தோம் என்றும் அவரது சகோதரி தெரிவித்தார். பல படங்களில் வடிவேலுவுடன் நடித்திருந்த ஷோபனா திடீரென தற்கொலை செய்து கொண்டது சினிமா உலகிற்கு பெரும் அதிர்ச்சியாக இருந்தது. அந்த நேரத்தில் ஒரு காமெடி நடிகர் காரணம் என பரவலாக கூறப்பட்டது. ஆனால் பெயர் குறிப்பிடப்படாமல் சினிமா வட்டாரங்களில் மட்டும் கிசுகிசுக்கப்பட்டதை சேகுவேரா வெளிப்படுத்துகிறார். வடிவேலுவின் சினிமா மற்றும் அரசியல் செல்வாக்கு காரணமாக பலரும் நேரடியாக எதையும் கூற இயலவில்லை. ஆனால் அவருடன் நடித்த சில நடிகைகள் அவர் எவ்வாறு தவறாக நடந்து கொண்டார் என்பதை தங்களது பேட்டிகளில் பகிர்ந்து வருகின்றனர். உண்மையில்லாமல் இப்படியான பேச்சுகள் வராது என்றும், சக நடிகைகளை தங்கை, மகளென கருத வேண்டும் என்ற வேடம் போடுவது மட்டுமே போதும், அதற்கேற்ப நடந்து கொள்ள வேண்டும் என்றும் சேகுவேரா தனது பேட்டியில் தெரிவித்தார்.